முற்பகல் செய்யின் பிற்பகல் தானே விளையும் என்பது நாம் கேட்ட பழமொழி அல்லவா? ஒருவர் நல்லது செய்திருந்தால் நிச்சயமாக அவரது வாழ்வில் நல்லது நிற்கும். தீமை செய்திருந்தால் நிச்சயமாக தீமை தான் தேடி வரும். இந்த கருத்தை தான் இன்றைய முதல் வாசகத்தில் ரூத்து புத்தகமானது நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. அவரை பாருங்கள், தன் மாமி நவோமி அவரை பிரிந்து சென்று உன் வாழ்க்கையை தேடிக்கொள் என்று சொன்னார். ஆனால் ரூத்து, நான் ஒரு காலும் அப்படி செய்ய மாட்டேன், உங்கள் வாழ்க்கையே என் வாழ்க்கை, நீங்கள் எங்கு சென்றாலும் அங்கு வருவேன் என்று சொல்லி நவோமியின் சொந்த நாட்டிற்கு வந்துவிட்டார். வந்த இடத்தில் அவர் கதிர் பொறுக்குவதற்காக ஒரு தோட்டத்திற்கு செல்கின்றார். அங்கு இருந்த போவாசு என்ற ஒரு மனிதர், அவர்தான் அந்த தோட்டத்திற்கு சொந்தக்காரர். அவர் ரூத்திடம் மிகவும் கரிசனமாக நடந்து கொண்டு அவருக்கு பல சலுகைகளை வழங்குகின்றார், தானியங்களையும் கொடுக்கின்றார். அந்த நேரத்தில் போவாசின் காலில் விழுந்து ரூத்து கேட்ட கேள்வி, நான் ஒரு அந்நிய நாட்டு பெண், அப்படி இருக்கும் பொழுது சொந்த நாட்டு மக்களுக்கு செய்யாமல் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு நல்லது செய்கிறீர்கள் என்று கேட்கின்றார். அப்போது போவாசு சொன்ன வார்த்தையை பாருங்கள். நீ ஒரு அந்நிய நாட்டு பெண்ணாக இருந்தாலும் உன் மாமியாராகிய நவோமிக்கு என்னென்ன செயல்களை எல்லாம் செய்திருக்கிறாய், என்னென்ன நல்லதெல்லாம் செய்திருக்கிறாய் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி உன் மாமிக்கு நீ செய்திருக்கின்ற பொழுது நான் ஏன் உனக்கு நல்லது செய்யக்கூடாது, அதனால் தான் உனக்கு நல்லது செய்கிறேன் என்று போவாசு சொல்கின்றார். நவோ நவோமிக்கு ரூத்து முற்பகல் செய்தார், ரூத்துக்கு போவாசு பிற்பகல் செய்தார். நல்லதே அங்கு நடந்தது. நம் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் இதுதான். நல்ல நல்லது செய்யும் பொழுது கடவுள் நமக்கு நல்லதே செய்வார். அவரை பாருங்கள், காயினிடம் அவன் கோபம் கொண்டிருந்த போது சொன்ன வார்த்தைகள், நீ நல்லது செய்தால் உனக்கு நல்லதே விளையும், தீமை செய்தால் தீமை உன் வாயில் வந்து படுத்து கிடக்கும் அல்லவா, அதை நீ அடக்கி ஆள வேண்டும் என்று அல்லவா என்று சொல்கின்றார். இதை வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டு நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிறருக்கு நல்லது செய்வோம். நிச்சயமாக யாராவது ஒருவர் நம் வாழ்வில் வந்து நல்லதையே செய்வார்.